வருகின்ற 21ஆம் தேதி தவெக மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள கட்சி சார்பில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம், விவரங்கள்.
வருகிற 21ஆம் தேதி தமிழக வெற்றி கழக மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள கட்சி சார்பில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு, மருத்துவ குழு, மகளிர் பாதுகாப்பு குழு, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குழு என 13 குழுக்கள் அமைக்கப்பட்டு அதற்கான பணிகளை அந்தந்த குழுவினர் ஒருங்கிணைப்பாளர்கள் தலைமையில் மேற்பார்வையில் அந்த குழுவினர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளை அந்தந்த குழுவினர் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மதுரையில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு 250 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 450 ஏக்கரில் பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 250 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடலானது கூட்ட நெரிசலை தவிர்க்க போதிய அளவிலான இடவசதியுடன் ரசிகர்கள் அமர்வதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் கார், வேன், பேருந்து நிறுத்துவதற்காக 420 ஏக்கரில் 3 இடங்களில் பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய வழியில் தேசிய நெடுஞ்சாலையில் மாநாட்டு திடலுக்கு எதிர்புறமே 300 ஏக்கர் பரப்பளவில் பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி எலியார்பத்தி சுங்கச்சாவடி அருகே சாலையின் வலதுபுறத்தில் 80 ஏக்கரிலும் இடதுபுறத்தில் 40 ஏக்கர் பரப்பளவிலும் என 3 இடங்களில் இந்த கார், வேன், பேருந்து நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி தனியாக பைக் நிறுத்துவதற்கு, இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு 30 ஏக்கர் பரப்பளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.